ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா,
உங்களுக்கே தெரியும்.
தெரியும் உங்களுக்கேன்னு வெங்காயம் பிடுங்கிட்டுருக்கோம்.
நான் 9 நாளைக்கு முன்னாடி அப்டேட் பண்ணதை இன்னைக்கு
கொஞ்சம் எந்திரிச்சு நின்று சொல்லு.
9 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். இந்த காடு நல்லா பச்சையாக இருந்துச்சு, மழையோட வந்து சொல்லியிருந்தேன்.
ஒரு டைம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் மலையோடு ஓடி வந்து இதோட இந்த காடு எடுக்கிறோம், பொங்கல் கழித்து எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தான்.
சொன்னோம். இந்த 9 நாள் சென்று பார்த்தா இலையவே காணோம், ஃபுல்லாக காஞ்சிருச்சு.
இப்போ தலையே இல்லை பாருங்கள், ஃபுல்லாக இலை தலை எதுவுமே இல்லை.
ஃபுல்லாக வெங்காயமாக தேடி தேடி எடுத்துகிட்ருக்கோம்.
ஒரு 10 நாளுக்குள்ளே பாருங்கள், ஒரு 10 நாளில் பாருங்கள் எவ்வளோ ஆகும். இதான் திருகல் நோயின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
அந்த மாதிரி விழுந்தனால ஃபுல்லாக இலையே இல்லை.
பொங்கல் டைமிங்கில் பொங்கலை பார்த்துட்டு பொங்கலுக்கு முன்னால்
அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இதை பார்க்க முடியல.
இதை பார்க்காதனால அங்கே பாருங்கள் அப்படியே கருகி போச்சு. ஒரு 10 நாளுக்குள்ளார பாருங்கள் அந்த தாளை எப்படி காஞ்சி போச்சு பாருங்கள்.
பொங்கல் முடிச்சு எடுப்போம்னு சொல்லியிருந்தோம், எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ஆனால் இலை இல்லாமல் போச்சு.
எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. அந்த பாருங்கள் கருகிருச்சு, தாள் கருகிருச்சு, பிடுங்க முடியல. ஓரளவுக்கு கொஞ்சம் வச்சிருச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் முத்தி இருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசாக ஆயிருந்திருக்கும். அதுங்களாட்டியும் நோய் வந்து விழுந்துருச்சு.
அந்த நோய் வந்துடுச்சு. அதோட அடுத்தடுத்து மழை பெஞ்சிட்டே இருந்தது.
ஓகே ஓகே, வாங்க அடுத்து முருங்கைக்காட்டை பார்த்துட்டு வந்துடுவோம்.
வாங்க அப்படியே முருங்கைக்காட்டுக்கு போவோம். முருங்கைக்காட்டு இதான் மரம் முருங்கை கரு இப்போதான் பெருசாகி நட்டு வச்சது கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிடுச்சு,
ஓ,
நல்லா தழைஞ்சிருக்கு மரம் முருங்கை.
மர முருங்கை இதுதான். ஆமாங்க, பூவெல்லாம் எடுத்துருக்கு நல்லா பாருங்கள்.
முருங்கைக்காடு.
இன்னமும் காய்க்க தான் மாட்டேங்குது.
ஆனால் இப்போ கொஞ்சம் பசுமையாக இருக்குது. மொதல் வீட்டிலேருந்து பார்த்தா ஃபுல்லாக சந்து சந்தாக தெரியும். இதோ ஒரு சில இடங்கள்ல நல்லா தழைஞ்சி பசுமையாக இருக்குது. அங்கே பூ நல்லா பூத்துருக்கு, மொட்டாக இருக்குது, பூவெல்லாம் மொட்டாக இருக்குது. இன்னும் பூக்கலை, பிஞ்சு இனிமே தான் வரும்.
மொட்டை இருக்குது. ஓகே,
இதுலேருந்து பிஞ்சு இனிமே தான் வரும். வாங்க அப்படியே பிஞ்சு எங்கிட்ட இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். நானும் தேடி போகிறேன் பிஞ்சை. இந்தா இங்கே இருக்கு பாரு,
இங்கே இருக்குது பாருங்க, பாம்பு மாதிரி இருக்குது பாருங்கள்.
பாம்பு மாதிரி இருக்கு. பாம்பு இந்தா கீழே தனிச்சு காட்டு. இப்படி தான் வளைச்சி வளைச்சி உடப்போம் முருங்கைக்காய். இப்போ இந்த காட்டுக்குள்ளே முருங்கைக்காய் நாங்கள் ஒரு சாம்பார் கூட முருங்கைக்காய் காணோம். எவ்வளோ நீளமாக இருக்கும் தெரியுமா முருங்கைக்காய்.